Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் இந்திய விமானப்படை விமானங்கள் நடத்திய அதிரடி தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத இயக்கத்தின் தலைமை அலுவலகம், முகாம்கள் மட்டும் அழிக்கப்படவில்லை. இந்தியாவிற்கு தீராத தலைவலியாக இருந்து வரும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத இயக்கத்தின் தலைவர் மசூத் அசாரின் குடும்பமும் சிதைந்ததுதான் மிக முக்கியமானது. Masood Azhar பாகிஸ்தானில் பதுங்கிக் கொண்டு இந்தியாவில் நாச வேலைகளை நடத்துகிற ஏதோ ஒரு பயங்கரவாத இயக்கத்தின் தலைவர் மட்டுமல்ல, இந்த மசூத் அசாருக்கும் இந்தியாவுக்குமான இரத்த வரி தொடர்பு நெடுங்காலமாக இருந்து வருகிறது. 1990களில் பாகிஸ்தானின் ஆதரவுடன் பயங்கரவாத இயக்கங்கள் இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் ஊடுருவி தாக்குதல்களை நடத்தி மனித உயிர்களை நரவேட்டையாடின. இந்தியாவின் அமைதியை சீர்குலைப்பதில் இந்த பயங்கரவாத இயக்கங்கள் போட்டி போட்டுக் கொண்டன. இதன் முக்கியமான அமைப்புதான் ஜெய்ஷ் இ முகமது. இதனை உருவாக்கியவர்தான் Masood Azhar. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் பவல்பூர் தான், அதாவது இந்தியாவின் வான் தாக்குதலுக்குள்ளான பகுதிதான் மசூத் அசாரின் பூர்வீகம். அரசு பள்ளி தலைமை ஆசிரியராகவும் மதபோதகராகவும் பணியாற்றிய அல்லா பக்ஷ் சபீரின் 11 குழந்தைகளில் மூன்றாவது குழந்தைதான் Masood Azhar. 1989இல் ஆசிரியராக பணியாற்றிய Masood Azhar ஹர்ஷத் உல் அன்சார் என்ற பயங்கரவாத இயக்கத்தில் இணைந்தார். ஆப்கானிஸ்தானில் தீவிர தாக்குதலுக்குள்ளான பயிற்சிகளை மேற்கொண்டார். ஹர்ஷத் உல் அன்சார் இயக்கத்தின் பத்திரிகைகளின் ஆசிரியராகவும் பொறுப்பு வகித்தார் Masood Azhar. ஒரு கட்டத்தில் ஹர்ஷத் உல் அன்சார் இயக்கத்தின் தலைமை பொறுப்புக்கு வந்த மசூத் அசாரின் கொடுங்கரங்கள் சர்வதேச பயங்கரவாத இயக்கங்களுடன் கைகோர்த்தன. பல்வேறு வெளிநாடுகளுக்கு சென்று பயங்கரவாத இயக்கங்களுடனான உறவை வலுப்படுத்திக் கொண்டார் Masood Azhar. இந்த காலகட்டத்தில் பாகிஸ்தான் உருவாக்கிய பயங்கரவாத இயக்கங்களிடையே சகோதர யுத்தங்களும் நடந்தன. இப்படியான சகோதர யுத்தங்களுக்கு முடிவு கட்ட போலி ஆவணங்கள் மூலம் இந்தியாவின் ஜம்மு காஷ்மீருக்குள் நுழைந்த மசூத் அசாரை கச்சிதமாக தூக்கியது இந்திய பாதுகாப்பு படை. 1994ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் Masood Azhar கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனால் பாகிஸ்தான் பெற்றெடுத்த பயங்கரவாத இயக்கங்கள் மிக பெரும் பின்னடைவை சந்தித்தன. கத்தியின்றி ரத்தமின்றி இந்திய பாதுகாப்பு படை இதனை சாதித்தது. ஆனால் இந்தியாவின் நிம்மதி நீடிக்கவில்லை. மசூத் அசாரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையுடன் இந்தியாவிற்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டு பயணிகளை பிணை கைதிகளாக பிடிப்பது உள்ளிட்ட குடைச்சல் நடவடிக்கைகளை பாகிஸ்தான் தூண்டுதலில் பயங்கரவாத இயக்கங்கள் மேற்கொண்டன. இதன் உச்சமாக நடந்ததுதான் 1999ஆம் ஆண்டு கந்தகார் விமான கடத்தல் சம்பவம். நேபாளத்தின் தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து 1999ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி 180 பயணிகளுடன் புறப்பட்ட IC 814 விமானம் நடுவானில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்டு ஆப்கானிஸ்தானின் கந்தகாருக்கு கொண்டு செல்லப்பட்டது. இப்போதும் விமான பயணிகளை விடுவிக்க பயங்கரவாதிகள் முன்வைத்த நிபந்தனை Masood அசாரின் விடுதலைதான். பயங்கரவாதிகளுடனான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளின் பின்னர் Masood Azhar விடுவிக்கப்பட்டார். அப்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜஸ்வந்த் சிங் தான் மசூத் அசாரை கந்தகாருக்கு அழைத்துச் சென்று பயங்கரவாதிகளிடம் ஒப்படைத்து பிணை கைதிகளாக இருந்த பயணிகளை மீட்டு கொண்டு வந்தார். இந்திய சிறையிலிருந்து மீட்கப்பட்டு வந்த மசூத் அசாருக்கு பாகிஸ்தானின் கராச்சி உள்ளிட்ட நகரங்களில் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது இந்தியாவை அதிர்ச்சியடைய வைத்தது. ஆம், பயங்கரவாத இயக்கங்களின் தலைமகனாக உருவெடுத்து விட்டார் Masood Azhar. இதன் பின்னர் தான் ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாதத்தை Masood Azhar உருவாக்கினார். அந்த இயக்கம் மசூத் அசாரின் ஒட்டுமொத்த குடும்பத்தினரால் இயக்கப்பட்டது. ஆப்கானிஸ்தானின் தாலிபான்கள் மசூத் அசாரை முழுவீச்சில் ஆதரித்தனர். அடுத்த 2 ஆண்டுகளிலேயே Masood Azhar தமது பயங்கரவாத விளையாட்டை தொடங்கினார். 2001 இந்திய நாடாளுமன்றம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு Masood Azhar தான் காரணம் என இந்தியா பகிரங்கமாக குற்றம் சாட்டியதால் அவரை சிறையில் அடைத்து விட்டோம் என சொன்னது பாகிஸ்தான். இதன் பின்னர் 2008ஆம் ஆண்டு உலகை உறைய வைத்த மும்பை தாக்குதல் சம்பவத்தை நடத்தியது மசூத் அசாரின் பயங்கரவாத இயக்கம். அப்போதும் மசூத் அசாரை பாதுகாத்தது பாகிஸ்தான். 2016ஆம் ஆண்டு ஜம்மு பஞ்சாப் எல்லையில் பதன்கோட் விமானப்படை தளம் மீதும் மசூத் அசாரின் பயங்கரவாத இயக்கம் தாக்குதல் நடத்தி விமானப்படை வீரர்கள் 4 பேர் உயிரை குடித்தது. 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரின் புல்வாமாவில் தாக்குதல் நடத்தி 40 ராணுவ வீரர்கள் உயிரிழக்க காரணமாக இருந்ததும் Masood Azhar தான். இந்த Masood Azhar ஐநா சபையால் அறிவிக்கப்பட்ட பயங்கரவாதி. இத்தகைய மசூத் அசாரை அழித்தொழிக்கத்தான் இந்தியா 26 ஆண்டுகளாக போராடியது. தற்போது ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து operation sindoor ராணுவ நடவடிக்கை மூலம் மசூத் அசாரின் குடும்பத்தையே சிதைத்து விட்டது இந்திய பாதுகாப்பு படை. இந்தியா 54 ஆண்டுகளுக்கு பின்னர் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் மீது தாக்குதல் நடத்தவும் Masood Azhar குடும்பமும் அவர்கள் நடத்தி வந்த ஜெய்ஷ் இ முகமது இயக்கமும் தான் காரணம். அப்பாவி இந்தியர்களின் உயிர்களை குடித்த இந்த ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தையும் அதன் நிறுவனர் மசூத் அசாரையும் நிர்மூலமாக்கும் இந்தியாவின் நடவடிக்கையில் ஒரு பகுதி மட்டும் நிறைவேறியிருக்கின்றது. இந்தியாவின் Masood Azhar வேட்டை தொடரத்தான் போகின்றது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. AAA with specialization in electric vehicles and energy engineering.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.